75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 சனிக்கிழமை ஆவணி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல இரவு 10:14 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி சித்தயோகம் கூடிய நாளாக இரவு 10:14 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 10:14 வரைக்கும். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று சனி மகா பிரதோஷம். சிவபெருமானுடைய மந்திரமான ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் கொடுத்த காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். சிவ ஆலயங்கள்ல 3 முறை அவரை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது, வில்வங்கள், திருநீரு இது கொண்டு அர்ச்சனை செய்வதும் உத்தமமான பலன்களை மேலும் பலம் சேர்க்கும். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், கொஞ்சம் ஆரம்பிங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீ கொடுத்தத திருப்பி கொடுத்தா மொத்தமா கொடு அப்படின்னு இந்த திருப்பி கொடுக்கறது, திருப்பி எடுக்கிறது, திரும்ப திரும்ப பலிக்கு பலி அப்படிங்கிற விஷயம், நீ அன்னைக்கு பண்ணில்ல அதுக்கு நான் இன்னைக்கு மருந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு இந்த வண்டியும் ஓடத்துல ஏறும், ஓடமும் ஒரு நாளைக்கு வண்டியில ஏறி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். வித்தை, வாகனம், சுபங்கள் பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடலாம், சேர்ந்து போகலாம் அப்படின்னு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. யாருக்கிட்ட? அண்ணன் தம்பி கிட்ட. அண்ணன் தம்பி 2 பேரு, அப்ப எத்தனை பேரு? அண்ணன் தம்பி, அண்ணன் ஒருத்தர், தம்பி 2, 3 பேரு. அப்ப 3 பேரோட மாரடிக்கிறது அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்களுக்கு 3வது ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். அப்ப நான் அந்த மாதிரி ஒரு பலனை தானே சொல்ல முடியும். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். காரிய தடைகள் அப்படிங்கிறது ஒரு முயற்சிக்கு பிறகு விலக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கையில சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது வரும். ப்ராமிஸ் பண்ண இடத்துல இருந்து பொருளாதாரம் வராது, கொஞ்சம் தடைப்பட்டு வருவதற்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி பங்காளி, போடா என் பொட்டேட்டோ வாடா என் டொமேட்டோங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு பெண் பிள்ளைகளையும் சமமான பங்காளியாக பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுருச்சு சார். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு. ஆனா பாருங்க, கொஞ்சம் லேசா ஆட்டி விட்டதுக்கு அப்புறமா சக்சஸ் வரும். இந்த வண்டியெல்லாம் ஸ்டார்ட் ஆகணும்னா சாஞ்சிட்டு அதுக்கப்புறமேல அடிப்பாங்க, டக்குன்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு லேசா ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கும். ஒரு சின்ன ஃபம்பிள்னஸ், ஒரு தடுமாற்றம், ஒரு தடை. அதற்கப்புறமேல் பார்த்தா ரொம்ப பெரிய ஒரு ஃப்ளோ, அப்படி ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும், ரன்னிங் ஃப்ரீ ரன்னிங்காக இருக்கும். அப்படி 100 மீட்டர் ரேஸில் கிடுகிடுன்னு ஓடின மாதிரி ஒரு தருணம்ங்கிறது இருக்கும். பெரிய காரியங்களை இன்னைக்கு ரொம்ப அசால்ட்டாக ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுளுக்கு அப்புறம் பண்ணி முடிப்பீங்க அப்படிங்கிறது தான் மிதுனராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், சந்தோஷம் பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், காற்று சாமரம் வீச வேண்டிய தருணங்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கேக்கு கலர் கலராக இருக்கும் பேக்கரியிலெல்லாம். இந்த மாதிரி கலர் கலரான உணவு அப்படிங்கிறது, அடடா என்ன கலரு அப்படின்னு. சார் இந்த டெட்ரா பேக் ஜூஸு, இந்த கார்பன் டை ஆக்சைடு சோடா, இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா அப்படின்லாம் சார் சொல்லும் போதே அடடா அப்படிங்கிற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கேளிக்கை வாடிக்கை விருந்துல முதல் அழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், ஆனந்தம் தர வேண்டிய தருணம். யாரோ ஜில்லுன்னு ஐஸ் வச்ச மாதிரியே பேசுறாங்க கார்த்திக் சார் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா உங்களை இன்னைக்கு புகழ போறாங்க, பாராட்ட போறாங்க, பெருமையான தருணங்களை உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான். சந்திரன் பலம் பெறக்கூடிய ராசியிலே அவர் சஞ்சாரம் செய்ய போறார். அந்த சொந்த நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ உங்க ராசியில சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சந்திரனை வரவேற்கிறதுக்கு நீங்க தயாராகிக்கணும். அன்புக்குரிய சொந்தங்கள், பாசத்திற்குரிய பந்தங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறது. சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், நமக்கான நேரம் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் அப்படிங்கிறத சொல்ல முடியும். வீக்கெண்டை என்ஜாய் பண்ணக்கூடிய தருணமாகவும் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மறந்துட்டேன், ஆமா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் அப்படின்னு ஒரு சின்ன மயக்கம், ஒரு தயக்கம், ஒரு விஷயத்த சொல்றது இல்லையோ, நமக்கு இந்த ரெக்வஸ்ட் கேட்கறதெல்லாம் வராது. எப்பவுமே அப்படி அதிகாரமாவே இருந்துட்டேன் சார், ஆர்டர் பண்ணியே சாப்பிட்டாச்சு. இப்போ ரெக்வஸ்டா எப்படி நம்ம போய் யார்கிட்ட ஒரு சமாதானம் பேசுறது, அடடா தெரியாம இந்த தப்பை எப்படி மூடி மறைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு. இந்த சாட்சிக்காரங்காலா சண்டைக்காரங்காலாங்கிறத விட சாட்சிக்காரங்காலில் விட சண்டைக்காரங்காலே டைரக்டா உயிர்ந்துடுங்க, சமாதானம் பேசிடுங்க. ஒரு ரெக்வஸ்டா ப்ளீஸ் அடங்கப்பா, நீங்க ப்ளீஸ்லாம் சொல்ல மாட்டீங்களான்னு, I request you, I sincerely thank you அப்படின்னு, யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி, இதெல்லாம் போட கத்துக்கங்க சிம்மராசி நேயர்களே. அப்பத்தான் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஹா ஹா அப்படின்னு கொஞ்சம் லேசா புடிச்சுதான் ஆகணும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் சார். இவ்வளவு தூரம் பாடுபட்டு கடைசியில பார்த்தா என்னமோ சின்னதா கொடுக்குறாங்க சார், கைக்கும் பத்தல, வாய்க்கும் பத்தல, தொண்டைக்கும் பத்தல, என்ன பண்றது? அப்புறம் போட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, இவங்களை இதையும் விட்டுட்டோம்னா அப்புறம் ஒன்றும் இல்லாம போயிடும். அதாவது லாபம்லாம் வேண்டாமுங்கோ, ஏதோ கொஞ்சம் வியாபாரம் நடந்தா போதுங்க. அதே மாதிரி ப்ரமோஷன்லாம் வேண்டாங்க, ஆபீஸுக்கு வராதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, ஏதோ கொஞ்சம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இழுத்து பிடிச்சி தையல் போட்டு ஓட்ட வேண்டிய ஒரு தருணம். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கினாலும் இந்த சின்ன எதிரியா பெரிய எதிரியாங்கிற கேள்வி மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். எத்தனை எதிர்ப்பத்தான் நானும் போராடுறது, குடும்பத்திலையும் ஒரே எதிர்ப்பா இருக்கு, வேலை செய்யற இடத்துலையும் ஒரே எதிர்ப்பா இருக்கு, வெளி வட்டாரத்திலையும் ஒரே எதிர்ப்பா இருக்கு, அக்கம் பக்கத்துலயும் எதிர்ப்பா இருக்கு. உங்க ராசியில இருக்க கேதுவை எதிர்த்து நீங்க நீச்சல் போட்டு தான் ஆகணும். இந்த கேது உங்க ராசியை விட்டு வெளில போற வரைக்குமே கொஞ்சம் பம்முனாப்புல இருக்கிறது நல்லது கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை பழி வாங்குறேன்ட்டு மட்டும் நிற்கக்கூடாது, குறை பேசுறேன்னு நிற்கக்கூடாது, நான் பேசி எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. உங்க பர்ஃபார்மன்ஸ்ல அதை காட்டுங்க, உங்க தெம்பு திறமையை காட்டுங்க, உங்க வீரத்தை உங்க செயல்களில் காட்டுங்க, காரியம் சாதிக்கிறதுல காட்டுங்க. இந்த உறவுகளுக்குள்ள ஒரு ஈகோ வரக்கூடாது. அதாங்க அந்த எக்கோ எக்கோ, இந்த அகம் பிடிச்ச கவிதைன்னு சொல்றாங்கல்ல, நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்ன பாத்தியா, என்னால மட்டும்தான். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அது மாதிரி ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை ஒரே ட்ரபிளாக இருக்கும். இந்த கண்ணிலெல்லாம் கூட லேசாக கருவளையம் போடுறது, கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறது. ஆமாம் சார், ஆமாம் சார், நீங்கள் சொன்னாலும் சொன்னீங்க, லேட் ஆகி போச்சு அப்படின்னு. இந்த லேட் ஆயிடுச்சுங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மதிப்பு மரியாதை, முதல் மரியாதை கிடைக்குமா? கொஞ்சம் எனக்கும் அதை கொடுப்பாங்களா, எனக்கும் அதை சொல்லிடுவாங்களா? எனக்கு பாருங்க சொல்லவே இல்லை, என்ன மரியாதை அப்புறம் எனக்கு அந்த இடத்துல அப்படின்னு என்ன வான்னு கூட சொல்லலை, என்னை பார்த்து திரும்பிக்கிட்டாங்க. ஓ அப்படி இந்த எதிரியா இருந்தாலும் வீடு தேடி வந்தா வான்னு சொல்லணும்னு சொல்றாங்க சார். நம்ம பண்பாட்டுல அது இன்னைக்கு இல்லாம போச்சு, மரியாதை இன்னைக்கு கிடைக்காம போச்சு. சந்திரனுக்கே இன்னைக்கு கொஞ்சம் சரியா மரியாதை கிடைக்கல. இந்த பூர்ண கும்பம் முதல் மரியாதை எப்ப பார்த்தாலும் எங்களையே கொஞ்சம் புகழ்ந்து பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசானா விருச்சிகராசி நேயர்களே காரியம்தான் பெருசு, வீரியம் கண்டிப்பா பெருசு கிடையாது. ரோசம் பார்க்கக்கூடாது, கௌரவம் பார்க்கக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, ஆவேசப்படக்கூடாது, அல்லல் படக்கூடாது. அழகா ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடைச்சிடாதீங்க. கமுக்கமா இருந்து காரியத்தை முடிச்சுட்டு இந்த பக்கமா வாங்க, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த மரியாதை இல்லை, இந்த அது இல்லை, மரியாதைக்கெல்லாம் உருவம் கிடையாதுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்த வரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரி. இந்த நாளைக்கு பார்த்துக்கலாம், இந்த அப்புறமேல் பார்த்துக்கலாம். இந்த 7 habits of Stephen Covey அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், எதை எப்படி செய்யணுமோ அதை அப்படி செஞ்சுட்டே வாங்க. மாத்திலாம் செய்யாதீங்க, குறுக்கால்லாம் விடாதீங்க. இந்த பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறது, முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறது, இந்த மாத்தி செய்யறது, இந்த ஏமாத்தி செய்யறது, நமக்கு தான் அந்த ஏமாத்துறது வராதுல்ல. அப்புறம் எதுக்கு நம்ம பொய் சொல்லணும்? பொய் சொன்னா மாட்டிப்போம் தனுசு ராசி நேயர்களே. பொய் வேண்டாம். உங்க ராசியில சந்திரனே இன்னைக்கு பொய் சொல்லி மாட்டிக்கிறாரு, அப்புறம் நீங்களும் பொய் சொல்லி மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் மாச கடைசியில கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஒரு 2 நாள் பொறுத்துக்க சொல்லுங்க, எல்லாமே சுமூகமா நல்ல விதமா வந்து முடியும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் நாம நினைச்சுக்கிறது தான். பொதுவான ஸ்கேல்ல கண்டிப்பா கிடையவே கிடையாது. பணம் நிறைய இருந்துட்டா சந்தோஷங்கிறது மட்டும் நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. பணம் இல்லாட்டியும் சந்தோஷமா இருக்கலாம் தனுசு ராசி நேயர்களே. பணம் வருதோ இல்லையோ சந்தோஷம் உங்களுக்கு நிச்சயம் வரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து சின்ன கல்லு, இந்த பெத்த லாபம் அப்படிங்கிறது இருக்காது. சின்ன கல்லு சின்ன லாபமாக தான் இருக்கும். சார் என்ன சார் சிறுசு லாபம்ன்ட்டீங்க, ரொம்ப பெருசா பிளான்லாம் பண்ணி வச்சிருக்கேன். இந்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த உலகத்துல யார் நம்ம கிட்ட சண்டை போட்டாலும் நம்ம கண்டுக்க மாட்டோம், அதெல்லாம் ஜெயிச்சிருவோம், மீண்டு வந்துருவோம். ஆனா இந்த அன்புக்குரிய உறவு வரும்போது அப்படி லேசா சுண்டி விட்டா கூட நமக்கு தாங்க மாட்டேங்குது சார். ரொம்ப வருத்தம் இருக்கு, ஏக்கம் இருக்கு, தவிப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நானும் இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு அப்படி இருக்கும். அன்புல ஒரு சின்ன ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்து அதற்கப்புறமேல் சமாதானம் ஏற்படும். ஆனா சண்டை வந்ததுக்கப்புறம் சமாதானம் வந்தால் தானே நல்லா இருக்கும். அப்புறம் அந்த ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு டம்ளர் காஃபி பெரிய அளவுக்கு சந்தோஷம் கொடுத்துரும். குடும்ப உறவுகளை சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம கற்றுக்கணும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் கூடாது. பெரியவர்கள்ட்ட மதிப்பு மரியாதையா நடந்துக்கிட்டோம்னாலே நிறைய நல்ல விஷயம் அப்படிங்கிறது இருக்க ஆரம்பிச்சு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். இந்த கியூவை பைபாஸ் பண்றது, சார் விஐபி என்ட்ரி தான் நான் போவேன், நான் இந்த கூட்டத்துலலாம் போக மாட்டேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி எங்கேயாவது கூட்டம் இருந்தால் ஓவர் கான்ஃபிடென்ஸாக போயிடுது. சத்தியமா சொல்றேன், மாட்டிப்பீங்க. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால காரியங்கள்ல எதிர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். எதிர்நீச்சல் போட்டாலும் தண்ணியோட வேகத்துக்கு உங்களால எதிர்நீச்சல் போட முடியாது. அப்ப குத்தத்தை ஒத்துக்கிறது நல்லதுங்க. ஆமாங்க, தெரியாம நடந்துருச்சுங்க, ஐ அப்பாலஜி கேட்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இன்றி டிரால முடிச்சுக்கலாமே அப்படின்னு டெஸ்ட் மேட்ச் தான் டிரால முடியுது. இந்த 2020 ODI எல்லாம் முடிய மாட்டேங்குது சார். அப்ப ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க கும்பராசி நேயர்களே. டெஸ்ட் மேட்ச் கொஞ்சம் போர் அடிக்கும். இன்னைக்கு நாள் கொஞ்சம் போர் தான் அடிக்கும். நீங்க திருப்பி அடிக்காதீங்க, கொஞ்சம் சமாதான தூது விடுங்க. தூது வருமா, தூறல் வருமா, காற்றில் வருமா, அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படி தூது விட்டுட்டு சமாதானமா பேசிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. சமாதானம் உங்களுக்கு தான் நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. புண்ணிய காரியங்கள் கண்டிப்பா இன்னைக்கு ஒரு உதவியாவது யாரையாவது பார்த்து சொல்லுவீங்க, இந்த பணக்கார ஏழை அப்படிங்கிறது நீங்க தான் இன்னைக்கு. ஆமாங்க, வாங்க பணக்கார ஏழைங்களா அப்படின்னு தான் மீனராசி நேர்களை பார்த்து கூப்பிடணும். நல்ல காரியங்கள் செய்வதும் புண்ணிய காரியங்கள் செய்வதும் தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், தன்னம்பிக்கைகள், வரலாறு, இதிகாசங்கள், புராணங்கள் இதன் மீது கொண்ட ஈர்ப்பு, மோகம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் இல்லாம மகிழ்ச்சியான தருணங்கள், அவங்க எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கையெல்லாம் உங்களுக்காக வந்து சேரும். குடும்ப உறவுகளிடையே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உதவியினால் உயரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனே அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.